Welcome to கடப்பற சமையல் சேனல். இது மாதிரி சுவையான அழகான மாங்காய் ஊறுகாய் எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க.
மரத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் மாங்காய் பறித்து எடுத்திருக்கேன்.
இந்த வீடியோவில் சுவையான மாங்காய் ஊறுகாய் வித்தியாசமாக vinegar இல்லாமல் எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்குன்னு அஞ்சு பெரிய சைஸ் மாங்காவை கழுவி தொடச்சி இந்த மாதிரி பெரிய பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். குண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் தண்ணி படக்கூடாது. அதில் நம்ம நாலு அஞ்சு ஸ்பூனு உப்பு போட்டு கல்லுப்பும் போடலாம். போட்டு நம்ம அதை நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஒரு மணிக்கூர் நம்ம அதை பொத்தி அங்கே வைக்கலாம். இது ஒரு வாரம் முதல் பத்து நாள் வரைக்கும் வெளியில் கெட்டு போகாமல் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சா இன்னும் அதிக நாள் இருக்கும். இப்போ சட்டி சூடானதும் நான் எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு நம்ம தாளிக்கலாம். இப்போ ஊறி இருக்குதா மாங்காவை எடுத்து அந்த சட்டியில் போட்டு நல்லா கிளறி கொடுக்கலாம். தண்ணி விட்டுருக்கு, நான் எந்த தண்ணியும் ஊற்றலை. அதில் மாங்காயில் உள்ள உப்பில் உள்ள தண்ணி தான். இந்த தண்ணி நம்ம கொஞ்சமாக எடுக்கலாம், அதிகமாக எடுக்க வேண்டாம். தண்ணி அந்த தண்ணி ஊற்றாமலும் வதக்கலாம். நான் அந்த சுவைக்கு வேண்டி கொஞ்சம் ஊற்றிருக்கேன். எல்லா மாங்காயும் போட்டுட்டு நம்ம நல்லா வேகுத அளவுக்கு கொஞ்ச நேரம் ஒரு டூ த்ரீ மினிட்ஸு வேக வச்சா போதும், அது வெந்து கிடைக்கும். இப்போ ஓரளவுக்கு வெந்தாச்சு. ஆனால் சில மாங்காவோட தோல் பச்சையாக இருக்குது. அது முழுசாக அந்த கலர் சேஞ்ச் ஆகுத அளவுக்கு நமக்கு அதை கொஞ்சம் வதக்கி கொடுக்கலாம். இப்போ நான் இந்த மசாலா ஆல்ரெடி நான் ஆட்டி வச்சுருக்கேன். இது என்னன்னா வத்தல் மிளகும் கொத்தமல்லியும் முழுசாக வறுத்து நான் அரைக்கி உப்பு போட்டு அரைக்கி வச்சுருக்கேன். இப்போ நமக்கு மொத்தமாக வதங்கியாச்சு. இந்த மசாலா நான் அரைக்கி வச்சே ஆறு ஆறு மாதம் ஆச்சு. ஆனாலும் கெட்டு போகலை. நான் ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருந்தேன். வெளியே இருந்தாலும் கெட்டு போகாது. நான் அந்த மசாலாவை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணலாம். இந்த மசாலா போட்டு பண்ணி பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் மாங்காய் ஊறுகாய்.
எல்லோரும் மாங்காய் ஊறுகாய் வைப்பாங்க, ஆனால் இப்படி ஒரு வாட்டி பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்துன்னு வந்து கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். இப்போ நமக்கு முழுசாக மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ கொஞ்சம் நம்ம காயப்பொடி கொஞ்சம் போட்டு கொடுக்கலாம். அது ஆப்ஷன் தான், போடாட்டாலும் ஒன்றும் இல்லை, நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் ஒரு கால் ஸ்பூன் காயப்பொடி போட்டு கொடுக்குதேன். எனக்கு சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு சுவையான vinegar ஊற்றாமல் மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயாச்சு. இதை வெளியில் ஒரு செவன் டு டென் டேஸ் வச்சு சர்வ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சா இன்னும் அதிக நாள் நம்ம யூஸ் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக வாசமான ஒரு மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயாச்சு. என் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video friends.